மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஆதீனத்திற்குட்பட்ட தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி 39வது ஆண்டு விழாவில் உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒரே நேரத்தில் உடற்பயிற்சி செய்து விழிப்புணர்வு. கலை நிகழ்ச்சியில் நடனமாடி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்திய மாணவர்கள். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஆதீனத்தின் குரு ஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 39ஆம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. ஆட்சி மன்றக்குழு தலைவர் ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற விளையாட்டு விழாவில் மாணவ மாணவிகள் தடகளம், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், வட்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் ஆர்வமுடன் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி ஒரே நேரத்தில் 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் உடற்பயிற்சி செய்து அசத்தியது பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் பிரமிக்க வைத்தது. தொடர்ந்து நடைபெற்ற மாணவ மாணவிகள் கண்கவர் கலை நிகழ்ச்சியில் நடனமாடி அசத்தினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட குற்றப்பிரிவு அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள், கேடயங்கள், சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பள்ளி நிர்வாக செயலாளர் பாஸ்கரன், ஆட்சி மன்ற குழு துணைத் தலைவர் பேராசிரியர் முருகேசன், பொருளாளர் சுப்பிரமணியன், பள்ளி முதல்வர் சரவணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக போட்டிகளை மயிலாடுதுறை டிஎஸ்பி பாலாஜி துவக்கி வைத்தார்.